அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி டேலி பிரைமில் எப்படி வந்து பர்ச்சேஸ் ஆர்டர்ஸ் வந்து நம்ம போடுறது அண்ட் ரிசிப்ட் நோட் எப்படி பயன்படுத்துறது, அப்புறம் வாங்கின பொருளை எப்படி நம்ம ரிட்டர்ன் அனுப்புறது அப்படிங்கிற சில விஷயங்களை இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பர்ச்சேஸ் ஆர்டரை பற்றி பார்க்க போகிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு கம்பெனியை வந்து முதல்ல நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அது வந்து ராம் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து சிமெண்ட் பேக் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்டை உங்களுக்கு சொல்லித்தரேன். சிமெண்ட் பேக் வந்து நம்ம ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஒரு ஸ்டாக் வேணும் இல்லையா? அப்போ அதனால் என்ன பண்ணுறோன்னா, மாஸ்டரில் போய்ட்டு க்ரியேட்டில் போய்ட்டு என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டாக் ஐட்டம் வந்து நான் உருவாக்கிக்கிறேன். ஸ்டாக் ஐட்டத்தில் போய்ட்டு என்ன பண்ணுறோன்னா, சிமெண்ட் பேக் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். சிமெண்ட் பேக் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல எதுவுமே மென்ஷன் பண்ண வேண்டாம், யூனிட்ஸ் மட்டும் நமக்கு வேணும். அதனால் இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு அல்ட் சி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் க்ரியேட் பண்ணதுக்கு வரும். ஸோ இப்போ நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. போட்டு ஜஸ்ட் ஒரு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, நேம் வந்து சிமெண்ட் பேக்கு, யூனிட்ஸ் வந்து நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். ஸோ ஜஸ்ட் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்து எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முதலீடு அப்படிங்கிறது வேணும். அதனால் என்ன பண்ணணும், நம்ம வந்து லெட்ஜரில் போயிட்டு ஒரு லெட்ஜர் வந்து எக்ஸாம்பிளுக்காக க்ரியேட் பண்ணிக்கோங்க. ராம் கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக போட்டுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்படி என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன தேவை அப்படின்னா, நம்ம யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண போகிறோமோ அவங்களோட பேருக்கு ஒரு லெட்ஜர் க்ரியேட் பண்ணணும். ஸோ நான் வந்து குமார் ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ளையரை உருவாக்குறேன். ஸோ குமார் ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ஜரை வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. அண்டரில் வந்து சன்ட்ரி கிரெடிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து சப்ளை பண்ணுறவங்களாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சன்ட்ரி கிரெடிட்டார் அப்படின்னு சொல்லி க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் போன வீடியோலவே சொல்லி கொடுத்தாச்சு. சரி, ஓகே. இப்போ நமக்கு தேவையான லெட்ஜர்ஸ் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா முக்கியமாக இன்னொரு லெட்ஜர் நான் சொல்ல மறந்துட்டேன். இன்னொன்று என்னதுன்னா, பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ஜரையும் உருவாக்கி வச்சுக்கிடணும். ஸோ அண்டரில் என்ன பண்ணணும், பர்ச்சேஸ். ஸோ நம்ம எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அதனால் தனியாக வந்து இதெல்லாம் நீங்கள் ப்ரீ டிஃபைன்டாக முதல்ல க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து புதுசாக ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணி இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வவுச்சரில் போயிட்டு இப்போ நம்ம வந்து எப்போயுமே வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு அந்த கேபிட்டல் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் அமௌண்ட் வச்சுக்கிடணும். அப்போ தான் நம்ம வந்து பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஏன்னா கையில் பணம் இருந்தால் தான் நம்மளால் பொருளை வாங்க முடியும். அந்த எக்ஸாம்பிளுக்காக முதல் எடுத்த உடனே ஒரு ரிசிப்ட் வவுச்சர் போட்டுக்கோங்க. இதில் கேஷ் அப்படின்னு போட்டுக்கோங்க. இங்கே ராம் கேபிட்டல் அக்கௌண்ட் அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஒரு 1 lakh போட்டுக்கோங்க. ஸோ 1 lakh போட்டு என்ன செய்றேன், நான் வந்து அமௌண்ட்டை ஸ்டோர் பண்ணிடுறேன். இது எதுக்காக நம்ம இந்த என்ட்ரியை போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டோன்னா நம்ம வந்து கையில் வந்து அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ அப்போது கேட்வே ஆஃப் டேலியில் டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் வந்து அக்கௌண்ட் புக்ஸில் வந்துட்டு கேஷ் பேங்க் புக்கில் நம்மக்கிட்ட 1 லட்சம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல கொண்டு வந்துக்கிடணும். ஸோ இது வந்து முதல் ஸ்டெப். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்து வவுச்சரில் போங்க. வவுச்சரில் போனதுக்கப்புறமா இப்போ நான் வந்து சிமெண்ட் பேக் வந்து ஒரு 10 மூடை வந்து நான் வந்து ஆர்டர் பண்ண போகிறேன். சரியா? ஆர்டர் பண்ணுறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸோ நீங்கள் வந்து 10 வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னக்கூட்டி ஒரு லெட்டர் மாதிரி நம்ம என்ன ஒரு ஆர்டர் ஒரு லெட்டர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து இப்போ நம்ம என்ன ட்ரேடர் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லெட்ஜரில் போய் செக் பண்ணி பாருங்கள். யார் அப்படின்னா குமார் ட்ரேடர் அப்படிங்கிறவர் நம்மளுடைய சப்ளையர். ஸோ அந்த சப்ளையருக்கு என்ன பண்ணுறோம், ஒரு Purchase Order கொடுக்கணும். அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ வவுச்சரில் போங்க. போயிட்டு என்ன பண்ணணும்னா, இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து F10 other voucher அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இன்ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் என்ட்ரு பண்ண உடனே கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வவுச்சர்ஸ் இருக்கும். அதில் வந்து ஆர்டர் வவுச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து Purchase Order அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா Control F9 அப்படிங்கிறது பர்ச்சேஸ் ஆர்டருடைய ஷார்ட்கட் கீ. எதுக்காக அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, அக்கௌண்டிங் வவுச்சரில் F9 அப்படிங்கிறது பர்ச்சேஸ் வவுச்சர், Control F9 அப்படிங்கிறது வந்து Purchase Order. சரியா? அப்போ என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ண உடனே அதை ஆக்டிவேட் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஜஸ்ட்டு ஒய் அப்படின்னு கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணிட்டீங்கனாலே முடிஞ்சது. Purchase Order வந்து உங்களுக்கு வந்து அந்த வவுச்சர் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். சரி, ஓகே. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டி அக்கௌண்ட் நேமில் நம்ம யார் அப்படின்னா நமக்கு வந்து ஸோ நம்மளுடைய ட்ரேடர்ஸ் பேர் வந்து குமார் ட்ரேடர். ஸோ அப்போ வந்து KUMA அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதில் ஒரு செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆர்டர் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ இதில் நீங்கள் எதுவுமே டீட்டெயில்ஸ் சொல்ல வேண்டாம். ஸோ எங்கே அனுப்பணும், ஸோ அந்த டீட்டெயில்ஸில் எந்த அந்த அதாவது நம்ம அந்த ஆர்டர் போடுறதுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் நம்ம சில இதாக மென்ஷன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு வேண்டாம், ஜஸ்ட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ளையரோட பேரை அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரி பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்தது பர்ச்சேஸ் லெட்ஜர் அப்படின்னு கேட்கும். இங்கே வந்து என்ன பண்ணணும், பர்ச்சேஸ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இங்கே டிஃபால்ட்டாக ஆர்டர் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஸோ இதுதான் முதல் ஆர்டர் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஆர்டர் நம்பர் 1 அப்படின்னு சொல்லி நம்ம வந்திருக்கோம். ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நான் வந்து சேஞ்சஸ் பண்ணுறேன், P001 அப்படின்னு சொல்லி நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு மாற்றுறேன். And again purchase account, name of item வந்து சிமெண்ட் பேக். சரியா? ஸோ அப்போது என்னைக்குள்ளே அந்த பொருளை வந்து நம்ம வாங்கணும் வேணும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணுறதா இருந்தால் மென்ஷன் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா வேண்டாம். சரியா? இப்போ நம்ம வேண்டாம். ஸோ அப்போ நான் ஒரு 10 மூடை வந்து எனக்கு வேணும்னு சொல்கிறேன். ஒரு மூடை வந்து என்ன பண்ணுறேன்னா நான் வந்து 500 ரேட் போடுறேன். ஸோ அப்போது இந்த மாதிரி தான் நம்ம வந்து Purchase Order போடணும். அப்போது 10 சிமெண்ட் பேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறேன், குமார் ட்ரேடருக்கு நான் என்ன பண்ணுறேன், ஆர்டர் கொடுத்தாச்சு.
அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம்னா எஸ்கேப் கொடுத்துருக்கோங்க. எஸ்கேப் கொடுத்துட்டு திருப்பி கேட்வே ஆஃப் டேலிக்கு வாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நம்ம வந்து Purchase Order நம்ம கொடுத்தாச்சு. சரி சார், அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்ததெல்லாம் செக் பண்ணுறதுக்காக டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் நீங்கள் போகணும். சரியா? அப்படி போனீங்க அப்படின்னா அங்கே வந்து இன்வென்ட்ரி புக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இன்வென்ட்ரி புக்கில் போனீங்கன்னா Purchase Order புக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே காட்டும். சரியா? ஸோ அப்போ குமார் ட்ரேடர்ஸில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Purchase Order நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. எஸ்கேப் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துடும். இதில் வந்து நம்ம ஸ்டாக் இன்னும் உள்ளே வரல. அதை செக் பண்ணுறது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஸ்டாக் சம்மரில் போனால் எந்த ஸ்டாக்குமே வரல. ஏன்னா நம்ம வந்து ஆர்டர் மட்டும் தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதில் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபுக்கில் போனீங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது முதல் ஸ்டேஜ். Purchase Order கொடுத்தாச்சு. அப்போது ஒரு 1 வீக் அப்புறமா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1 வீக் அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொருளை மட்டும் நமக்கு வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா டேரெக்டாக வந்து receipt note voucher அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கலாம். சரியா? பொருள் மட்டும் நமக்கு வந்து அனுப்புகிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரிசிப்ட் நோட்டில் என்ட்ரி போடணும். அது எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஸோ அதே வவுச்சரில் போய்க்கோங்க. போயிட்டு என்ன பண்ணணும்னா இங்கே வந்து F10 அந்த அதர் வவுச்சர் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகணும். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ இன்ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா receipt note, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து Alt F9. So control F9 அப்படிங்கிறது Purchase Order, Alt F9 அப்படிங்கிறது receipt note. நமக்கு வந்து பொருள் வந்து உள்ளே வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ரிசிப்ட் நோட்டில் என்ட்ரி பண்ணணும். ஸோ அதே மாதிரி ஆக்டிவேட் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா இங்கே ரெஃபரன்ஸ் நம்பர் ஏதாவது மென்ஷன் பண்ணுறதா இருந்தால், அதாவது வர்ற அந்த அவங்க இதில் ஏதாவது எழுதியிருந்தாங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் ஏதாவது நம்பர் இருந்துச்சுன்னா அதை நோட் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைனா வேண்டாம். சரியா? அப்போ நாம் வந்து R001 அப்படின்னு சொல்லிட்டு வருதுன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஸோ யார்கிட்டேருந்து அந்த பொருள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமார் ட்ரேடர்ஸ்லேருந்து வருது. என்ட்ரு பண்ணுறீங்க. என்ட்ரு பண்ண உடனே அப்போது இந்த பொருள் வந்து எந்த ஆர்டரை பேஸ் பண்ணி வருது அப்படின்னா நம்ம ஏற்கனவே P001 அப்படின்னு கொடுத்தோம் இல்லையா, அந்த நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுனால ஸோ அந்த நம்பரை நான் வந்து என்ட்ரி பண்ணிடுறேன். ஸோ என்ட்ரி பண்ண உடனே அடுத்து வந்து எண்ட் ஆஃப் லிஸ்ட் அப்படின்னு வரும். ஸோ அதுக்கப்புறம் வேறு ஏதாவது டீட்டெயில் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் கொடுத்துட்டு ஜஸ்ட் இதில் எதுவுமே இப்போ தேவையில்லை, ஜஸ்ட் என்ட்ரு மட்டும் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ அப்போ என்ட்ரி பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். சிமெண்ட் பேக் வந்து நம்ம 10 ஆர்டர் பண்ணோம். ஸோ அந்த 10மே வந்துருச்சு அப்படிங்கிறது வந்துடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த பொருள் அதாவது அந்த சிமெண்ட் 10 சிமெண்ட் பேக் வந்து நமக்கு அதோடைய டீட்டெயிலை தனியாக ட்ராக் பண்ணும். சரியா? அந்த ஆர்டர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம். இது போடுறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பில்லிங் பண்ணும்போது நமக்கு எப்போ அந்த 10 மூடைக்கு வந்து பில்லு வருதோ அப்போ வந்து இந்த ட்ராக்கிங் நம்பர் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். சரியா? அதை எப்படின்னு சொல்கிறேன், பின்னாடி பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் இப்போதைக்கு என்ட்ரு மட்டும் இப்படி எண்ட் ஆஃப் லிஸ்ட் கொடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ என்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ பொருளை பர்ச்சேஸ் ஆர்டர் பண்ணோம், அந்த பொருள் வந்து நமக்கு வந்து உள்ளே வந்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாருங்கள்.
இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, இப்போ வந்து ஸ்டாக் சம்மரியில் இமீடியட்டாக செக் பண்ணணும். ஏன்னா பொருள் உள்ளே வந்துருச்சுல, ஸ்டாக் சம்மரியில் நமக்கு 10 மூடை வந்து சிமெண்ட் மூடை வந்து நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிற என்ட்ரி வந்து உள்ளே போட்டாச்சு. பட் நீங்கள் உள்ள என்ட்ரி இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. எஸ்கேப் கொடுத்துட்டேன், ஸ்டாக் சம்மரி போகிறேன், ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுறேன். அகெயின் ஒரு என்ட்ரு பண்ணும்போது நல்லா கவனிங்க, பர்ச்சேஸ் பில் பெண்டிங் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஏன்னா இதுக்கான பில் அப்படிங்கிறது என்ன, இன்வாய்ஸ். ஸோ அப்போது அந்த 10 மூடைக்கான தனியாக பில் வரும். சரியா? அந்த பில்லை வந்து என்ட்ரி பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏன்னா அப்போ தான் என்ன ஆகும்னா நம்ம கேஷ்ல இருந்து அமௌண்ட் வந்து குறையும். அதே மாதிரி நம்ம குமார் ட்ரேடருக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிறது அக்கௌண்ட்டில் என்ட்ரு ஆகும். இது வரைக்கும் போட்டது எல்லாமே ஸ்டாக்கில் மட்டும்தான் அட்ஜஸ்ட் ஆகும். இப்போ 10 மூடை சிமெண்ட் மட்டும்தான் உள்ளே வந்துருக்குது. பட் அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுங்கிற டீட்டெயில் நம்ம என்ன என்ட்ரி பண்ணலை. ஏன்னா பில் வந்து இப்போ தான் வருது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், Purchase Voucher இப்போ போகணும். போயிட்டு என்ன பண்ணணும்னா சப்ளையரோட இன்வாய்ஸ் நம்பர், சப்ளையர் வந்து ஒரு பில் கொடுத்துருப்பார்ல, அந்த பில்லோட டீட்டெயில்ஸை இங்கே என்ட்ரி பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, சப்ளையர் வந்து என்ன இன்வாய்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமார் 001 அப்படின்னு கொடுக்குறாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், என்ட்ரி பண்ணிடுறேன். யார்கிட்ட இருந்து வாங்கணும், குமார் ட்ரேடர்ஸ்லேருந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ என்ட்ரி பண்ணும்போது நான் சொன்னேன் இல்லையா, ட்ராக்கிங் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று வரும் அப்படின்னு சொன்னால் அந்த வந்துருச்சா. ஸோ அப்போ அந்த R001 அப்படிங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரி பண்ணுங்கள். End of list, enter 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 enter, அவ்வளோதான். ஸோ இப்படி என்ட்ரி பண்ணிட்டே வரணும். என்ட்ரி பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக சிமெண்ட் புக், சிமெண்ட் மூட அந்த சிமெண்ட் பேக் அப்படிங்கிறது வந்துடும். இங்கே வந்து ட்ராக்கிங் நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே வந்து செலக்ட் ஆகிடும். And again enter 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 enter, end of list. So இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது 5000 வந்து குமார் ட்ரேடருக்கு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம இப்போ என்ட்ரி பண்ணிடுறோம். என்ட்ரி பண்ணிட்டு வரும்பொழுது நியூ ரெஃப் அப்படின்னு வரும். ஸோ அந்த பில்லோட டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நம்ம அப்படியே என்ட்ரி பண்ணிகிட்டே வந்தால் போதும், அவ்வளோதான். ஸோ இப்போ எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து ஸ்டாக் சம்மரியில் போய் பாருங்கள். இப்போது பில் பெண்டிங் அப்படிங்கிற வேர்டு வந்து உங்களுக்கு வந்து வரல. எஸ்கேப் கொடுத்துட்றேன். ஓகே, ஆனால் டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு அந்த அக்கௌண்ட் புக்ஸில் போயிட்டு, சரி ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் போயிட்டு அவுட்ஸ்டாண்டிங்கில் போனீங்கன்னா அங்கே பேயபிள் அப்படிங்கிற ஆப்ஷனில் உங்களுக்கு பேயபிள் என்னது, நம்ம செலுத்த வேண்டியது அப்படிங்கிற டீட்டெயிலில் வந்து அந்த 5000 ரூபா பெண்டிங் வந்து காட்டிடும். ஓகேவா? சரி, இது வந்து Purchase Order பண்ணுறோம், பொருளை ரிசீவ் பண்ணுறதுக்கு Receipt Note பண்ணுறோம், அதுக்கப்புறமா வந்து நேராக Purchase Voucher போட்டுடுறோம். ஓகே, இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ திருப்பி ஒரு வவுச்சரில் போகிறேன். போயிட்டு என்ன பண்ணுறேன்னா இன்னொரு ஆர்டர் போடுறேன் நான். சரியா? இப்போ என்ன பண்ணுறேன், எக்ஸாம்பிளுக்கு அதர் வவுச்சரில் போகிறேன். அதே சேம் இப்போ Purchase Order என்ட்ரி ஆகிட்டதுனால நமக்கு டேரெக்டாக கண்ட்ரோல் F9 அப்படின்னு கொடுத்தாலே உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதே குமார் ட்ரேடர்ஸில் நான் வந்து இன்னொன்று ஆர்டர் பண்ணுறேன். எத்தனை மூடை ஆர்டர் பண்ணுறேன்னு பாருங்கள். என்ட்ரி பண்ணிகிட்டே வரேன். கொஞ்சம் ஸ்பீடாக தான் போவேன். நீங்கள் ஏதாவது ரிவைன் பண்ணால் ரிவைன் பண்ணிக்கோங்க. இப்போ ஆர்டர் நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக 2 அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நீங்கள் வந்து ஏதாச்சும் மாற்றணும் அப்படின்னா மாற்றிக்கோங்க. இப்போ B002 அப்படின்னு சொல்லி நான் மாற்றிடுறேன். பர்ச்சேஸ் அக்கௌண்ட் தான், அதே சிமெண்ட் பேக்கு தான்.
நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா அதே மாதிரி ஒரு 20 சிமெண்ட் மூடை வந்து நான் ஆர்டர் பண்ணுறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 20 சிமெண்ட் மூடை நான் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ட்ரி பண்ணிடுறோம். 20 மூடை ஆர்டர் பண்ணியாச்சுப்பா. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த பொருள் வந்து இப்போ வந்து உள்ளே வருது. வரும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த 20 மூடை சிமெண்ட்டில் வெறும் 10 மூடை மட்டும்தான் நம்ம கொடுத்தது 20, ஆனால் வர்றது எவ்வளவு, 10 தான் வருது. அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், வவுச்சரில் போயிட்டு அதே மாதிரி அந்த அதர் வவுச்சரில் போயிட்டு என்ன பண்ணணும், receipt note அப்படிங்கிறத நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி இங்கே என்ன பண்ணணும், குமார் ட்ரேடர்ஸ் அந்த ரிசிப்ட் நோட்டில் ஏதாவது டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரிசிப்ட் நோட்டில் உதாரணமாக R002 ஏதாவது சம்திங் ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அதை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கணும். இப்போ ரிசிப்ட் அப்படின்னு சொல்லி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் குமார் ட்ரேடர்ஸ் தான் வாங்க போகிறோம். ஸோ குமார் 002 அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு அந்த ரிசிப்ட் நோட்டில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பர் அதில் என்ட்ரி பண்ணிக்கணும், அந்த டேட்டை என்ட்ரி பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரி குமார் ட்ரேடர்ஸை நான் என்ட்ரி பண்ணிடுறேன். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் நம்பர் வந்து எந்த ஆர்டருக்குரிய பொருளை அவங்க அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுறோம். அதே சேம் ஸ்டெப் தான். ஸோ என்ட்ரி பண்ணிகிட்டே வரோம். ஸோ எல்லாமே என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், 20ன்னு சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ இப்போ குமார் 002 எல்லாமே என்ட்ரி பண்ணிக்கோங்க. பட் இங்கே என்னென்னா 10 தான் வருது. ஓகேவா, 10 நம்பர் தான் நமக்கு வந்து சிமெண்ட் மூடை வருது. ஸோ என்ட்ரி பண்ணிக்கோங்க, எண்ட் ஆஃப் லிஸ்ட். ஸோ இப்போ என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க, இது முடிஞ்சிருச்சு. அப்போது நமக்கு இப்போ ஸ்டாக்கில் என்ன இருக்கும், எஸ்கேப் கொடுத்துட்டு ஸ்டாக் சம்மரியில் செக் பண்ணிங்கன்னா 20 வந்தாச்சு. என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்துட்டா 20 வந்துருச்சு. சரி சார், இப்போ நான் ஆர்டர் போட்டது எவ்வளவு, ஆனால் எனக்கு வந்தது எவ்வளவுங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதாவது நீங்கள் கண்டினியூஸாக என்ட்ரி பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கே ஒரு கன்ஃபியூசஸ் ஆகும். ஏன்னா நம்ம எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருக்கிறோம், இது வரைக்கும் வராமல் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் கவனமாக பாருங்கள். இப்போது டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு அதே மாதிரி தான் டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் போய் என்ன பார்த்தோம், அவுட்ஸ்டாண்டிங் பில்ஸ் எது இருக்கா, யார் யாருக்கு எவ்வளோ தரணுங்கிற டீட்டெயிலை நம்ம இதில் போய் நம்ம பார்த்தோம். ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் போயிட்டு அவுட்ஸ்டாண்டிங்கில் போய் பார்க்கலாம். ஸோ அதே இது Purchase Order பண்ணி நமக்கு இன்னும் எவ்வளோ வந்து நமக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் வர வேண்டியிருக்குங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் இன்வென்ட்ரி எதுலேருந்து வந்திருக்கிறோம், டிஸ்பிளே கேட்வே ஆஃப் டேலியில் டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் இன்வென்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இங்கே Purchase Order அவுட்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ஐட்டம் வைஸாக பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம், அல்லது ஆல் ஆர்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே காட்டிடும். பார்த்தீங்களா எவ்வளோ வந்துருச்சு, Purchase Order அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. என்ன இருக்குது, சிமெண்ட் பேக். நம்ம ஆர்டர் 20 பண்ணோம், ஆனால் என்ன இருக்குது, இன்னும் 10 வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து அது காட்டிடுச்சு. சரியா? அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம என்ட்ரி போடுறதா இருந்தால் என்ட்ரி போட்டுக்கலாம். சரியா? ஓகே. ஸோ அப்போ 1 வீக் கழித்து திருப்பி ரெண்டாவதாக என்ன செய்கிறாங்கன்னா அந்த பொருளை வந்து நமக்கு திருப்பி அனுப்புகிறாங்க. அதாவது அந்த பேலன்ஸ் 10 தான் அனுப்புகிறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம வந்து receipt note entry Alt F9 கொடுத்துட்டிங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க. இதோட ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ரெண்டாவதாக திருப்பி, அதாவது திருப்பி ஒரு வாரம் கழிச்சு என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து பொருளை வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அப்போ என்ட்ரி பண்ணிடுங்க. திருப்பி இங்கே கேட்கும் ஆர்டர் நம்பர், என்ன ஆர்டர் நம்பருக்கு வருது, ஏன்னா பெண்டிங் இருக்கிறத மட்டும் இங்கே காட்டும். ஸோ B002 அப்படின்னு கொடுத்தாச்சு, என்ட்ரு பண்ணியாச்சு. என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க, என்ட்ரி பண்ணிகிட்டே வாங்க, என்டர் என்டர் என்டர். கரெக்டாக பாருங்கள், பேலன்ஸ் 10 வந்து காட்டிடுச்சு. இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ அப்போது இது இந்த ட்ராக்கிங் நம்பர் வந்து அடுத்த ட்ராக்கிங் நம்பர். ஏன்னா ஆல்ரெடி ஒரு இது பில் நம்ம குமார் 002 கொடுத்துட்டோம். இப்போ குமார் 003 அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். என்ட்ரு பண்ணிக்கோங்க. Enter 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 enter. Okay, end of list. So அப்புறம் திருப்பி ஒரு வாரம் கழிச்சு என்ன பண்ணிடுறாங்க, அந்த 10 சிமெண்ட் மூடை நமக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ போயிட்டு டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் இன்வென்ட்ரியில் போயிட்டு பர்ச்சேஸ் ஆர்டர் அவுட்ஸ்டாண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எதுவுமே இருக்காது, இருக்கக்கூடாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். ஓகே, இப்போது நீங்கள் என்ன செய்யணும்னா திருப்பி டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில், சாரி, இப்போ நம்ம வந்து நம்ம இதில் பார்ப்போம். ஸ்டாக் சம்மரியில் போனீங்கன்னா 30 வந்துருச்சு. என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க, வந்துட்டா. ஸோ இங்கே ரொம்ப முக்கியமாக இந்த ஸ்க்ரீனில் எதுக்காக வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி நான் இப்போ டக்கு டக்குன்னு வெளியே வரேன்னா நேராக கேட்வே ஆஃப் டேலிக்கு தான் நான் வருவேன். ஸ்டாக் சம்மரியில் போகிறீங்க, சிமெண்ட் பேக்கை என்ட்ரி பண்ணிடுறீங்க. என்ட்ரி பண்ணி திருப்பி ஒரு என்ட்ரி பண்ணுங்கள். இங்கே வந்துருச்சா, பர்ச்சேஸ் பில் பெண்டிங் இருக்குது, 20 இதுக்கு பில் இன்னும் வரல அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நமக்கு இங்கே காட்டிடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் எஸ்கேப் கொடுத்துட்டு திருப்பி ஒரு 1 வீக் அப்புறம் என்ன பண்ணுறான், அந்த 20க்கும் பில் அனுப்பிடுறான். அப்போ நான் என்ன சொல்லியிருக்கிறேன், F9 purchase voucher போட்டாச்சு. சப்ளையர் வந்து என்ன இன்வாய்ஸ் நம்பர் அனுப்பியிருக்காரு அப்படின்னா, ஸோ குமார் 005 ஏதோ சம்திங், இல்லை K002 ஏதோ சம்திங் நம்பர் வந்து கொடுக்குறாரு. என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போது குமார் ட்ரேடர்ஸ் அப்படி செலக்ட் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு வந்துருச்சா. எதுக்காக ரெண்டையும் காட்டுது அப்படின்னா நம்ம ரெண்டுக்குமே பில் பெண்டிங் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ குமார் 002வை என்ட்ரு பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, திருப்பி குமார் 033 என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. என்டர் என்டர் என்டர், கரெக்டாக வந்துருச்சா? ஸோ மொதல் போட்ட அந்த 10க்கும் இரண்டாவது போட்ட அந்த 10க்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். அகைன் கரெக்டாக என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. அந்த 10 இங்கே என்ட்ரு ஆகிடுச்சு. அகைன் எண்ட் ஆஃப் லிஸ்ட், திருப்பி என்டர், திருப்பி என்டர், திருப்பி என்டர், அவ்வளோதான். ஸோ 10மே இங்கே என்ட்ரு ஆகிடுச்சு. சரியா? இல்லை சார் எனக்கு பில்லில் வந்து இந்த மாதிரி பிரித்து கொடுக்கல, அவன் வந்து 20ன்னு சொல்லியிருக்கான், அப்போ நான் எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, திருப்பி பேக்கில் போங்க, சிமெண்ட் மூடை என்ட்ரி பண்ணுறீங்களா, குமார் 002 என்ட்ரி பண்ணியாச்சு. இப்போ ஒரு என்ட்ரு பண்ணுங்கள். திருப்பி என்ட்ரு பண்ணும்போது இங்கே வருதா, இங்கே வந்து குமார் 003ன்னு செலக்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். என்ட்ரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். எண்ட் ஆஃப் லிஸ்ட் வந்துருச்சா? இது நமக்கு தேவையா? தேவையில்லை. எண்ட் ஆஃப் லிஸ்ட், அவ்வளோதான்.
நான் என்ன பண்ணியிருக்கேங்கிறத ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணிக்கோங்க. Just enter enter. இப்போ நியூ ரெஃப் அப்படின்னு வரும். ஸோ K002ங்கிறது சப்ளையர் கொடுத்த இன்வாய்ஸோடைய number. Enter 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 enter, அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ எஸ்கேப் கொடுத்துருங்க. இப்போ போயிட்டு ஸ்டாக் சம்மரியில் போய் பாருங்கள், சிமெண்ட் புக்கில் பாருங்கள், சிமெண்ட் பேக்கில் பாருங்கள், எதுவுமே பெண்டிங் கிடையாது. ஆனால் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கும். சரி, எப்படி செக் பண்ணுறது? அதாவது அந்த குமார் ட்ரேடர்ஸுக்கு நம்ம என்ன செய்யணும், எதில் போய் பார்க்குறோம்? டிஸ்பிளே மோர் ரிப்போர்ட்ஸில் போயிட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆஃப் அக்கௌண்ட்ஸில் அவுட்ஸ்டாண்டிங்கில் பேயபிளில் நமக்கு 15,000 ரூபாய் யாரை கொடுக்கணும், குமார் ட்ரேடருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நமக்கு இப்போ வந்துருச்சு. சரி, இப்போ அடுத்து இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, சரி சார் நான் வந்து ஆர்டர் பண்ணிடுறேன். இப்போ போயிட்டு நான் என்ன செய்கிறேன், சாம்பிளுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறேன், பர்ச்சேஸ் ஆர்டர் பண்ணிடுறேன். அதே குமார் ட்ரேடர்ஸ்க்கு நான் என்ன செய்கிறேன், பண்ணிடுறேன். ஜஸ்ட் என்டர் பண்ணிகிட்டே வாங்க, கொஞ்சம் ஸ்பீடாகவே போகலாம். ஜஸ்ட் என்டர் பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டு. இப்போ சிமெண்ட் பேக்கை என்ட்ரி பண்ணிடுறோம். இப்போ வந்து என்ன செய்யறோம், ஒரு 5 இதை நம்ம ஆர்டர் பண்ணுறோம். சாரி, ஒரு 10 ஆர்டர் பண்ணுவோம். திருப்பி ஒரு 10 நான் ஆர்டர் பண்ணியாச்சு. ஓகே, 10 ஆர்டர் பண்ணியாச்சு. அடுத்ததாக பொருளையும் நம்ம வாங்கியாச்சு. இப்போ மோர் அதர் வவுச்சர்ஸில் போயிட்டு திருப்பி என்ன பண்ணுறோம், அந்த பொருளும் ரிசிப்ட் பண்ணியாச்சு. குமார் ட்ரேடர்ஸ்லேருந்து என்ன செஞ்சாச்சு, நம்ம ரிசிப்ட் பண்ணியாச்சு. நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆர்டர் நம்பர் வந்து நம்ம டிஃபால்ட்டாகவே 3ன்னு இருந்ததுனால நம்ம 3 செலக்ட் பண்ணிக்கிறோம். End of list, enter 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 enter, Kumar traders. Okay, எல்லாம் என்டர் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ட்ராக்கிங் நம்பரும் 3ன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே என்டர் பண்ணிட்டே வாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ரிசிப்ட் நம்பர் வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து 3ன்னு, 3ஆம் நம்பர் ரெஃபரன்ஸ் நம்பர், ரிசிப்ட் நோட்டோட நம்பர் வந்து 3. சரி, இப்போது நம்மக்கிட்ட மொத்தம் எவ்வளோ இருக்குது, 40 சிமெண்ட் மூடை வந்தாச்சு. ஓகேவா, மொதல் 10 வந்துச்சு, அடுத்து 20 வந்துச்சு, இப்போ ஒரு 10 வந்துருச்சு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த 10 நம்பரில் நம்ம வந்ததுக்கு அப்புறமா அந்த ஆர்டரில் ஒரு சிமெண்ட் மூடை மட்டும் என்ன ஆகுது அப்படின்னா சம் டேமேஜ் இருக்குது. அப்போ அந்த ஒரு சிமெண்ட் மூடையை எப்படி நம்ம ரிட்டர்ன் அனுப்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக அவங்கக்கிட்ட போய் பர்ச்சேஸ் ஆர்டர் திருத்தி அனுப்புங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப தூரம் கழிச்சு அது வந்திருக்கும், பர்ச்சேஸ் ஆர்டர் போட்டு நமக்கு பொருள் வந்திருக்குது. அப்போ திருப்பி அனுப்புகிறோம் அப்படிங்கிறப்போ ஏற்கனவே போட்ட பர்ச்சேஸ் ஆர்டர் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அப்போ அந்த ஒரு மூடையை நம்ம திருப்பி அனுப்பணும். அப்போ அந்த திருப்பி அனுப்புறதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா Rejection Out அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா, Rejection Out அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், திருப்பி வவுச்சர்ஸில் போகிறோம், F10 other வவுச்சரில் போகிறோம். போயிட்டு என்ன பண்ணணும்னா ஸோ இன்ஆக்டிவ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்ன பண்ணணும், Rejection Out அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். என்டர் பண்ணிக்கோங்க, என்டர்.
இந்த வந்துருச்சா? ஸோ லெட்ஜர் அப்படின்னு சொல்லி கேட்குது. ஸோ அப்போ இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யார்கிட்ட இருந்து யாருக்கு நம்ம அந்த பொருளை திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ குமார் ட்ரேடர்ஸுக்கு நம்ம அனுப்பணும். என்ட்ரு பண்ணுங்கள். என்ன அனுப்ப போகிறீங்க? சிமெண்ட் மூடையை அனுப்ப போகிறோம். சரி, இதில் எது எதோடது அப்படின்னா இந்த ட்ராக்கிங் நம்பர் 3 நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரிசிப்ட் நோட்டில் ஒரு நம்பர் இருந்துச்சு, 3 இருந்துச்சுல, அந்த 3ஓட அந்த அந்த டைம் அந்த 3ஆம் நம்பருடைய ரிசிப்ட் நோட்டில் உள்ள பொருள்லேருந்து தான் ஒரு பொருளை நான் அனுப்புகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக இதில் பண்ணிக்கணும். என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிகிட்டே வாங்க. எத்தனை பொருள் அப்படின்னா ஒரு பொருளை மட்டும் நம்ம அனுப்புகிறோம், ஒரு நம்பர்ஸை மட்டும் அனுப்புகிறோம். ஸோ 1ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க, அடிச்சுக்கோங்கண்ணா. அடிச்சுட்டு என்ட்ரு பண்ணுங்கள். எண்ட் ஆஃப் லிஸ்ட், அவ்வளோதாங்க. என்டர். இப்போ ஒரு பொருளை நம்ம ரிட்டர்ன் அடிச்சாச்சு. இப்போ எஸ்கேப் பண்ணுங்கள். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்டாக் சம்மரில் பார்த்தா 39 ஆகிடுச்சு. ஏன்னா 40லேருந்து 39 ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக என்ன ஆகிடுச்சு? பில்லிங் வந்து எத்தனை goods received but bill not received. இப்போ என்னென்னா 10லேருந்து பட் என்ன ஆகிடுச்சு, இப்போ வந்து 9ஆக மாறிடுச்சு. ஓகேவா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இவ்வளோதான். ஓகே, இப்போ எஸ்கேப் கொடுத்துக்கோங்க. எஸ்கேப் கொடுத்துருங்க. ஸோ இதுதான் வந்து ஃப்ளோ. ஓகே, இப்போ ஃபைனலாக என்ன பண்ண சொல்லியிருக்கிறேன், ஒரு வாரம் கழிச்சு அதோட பில்லு வந்துடுது. F9 supplier வந்து பில் நம்பர் போடுறாரு. ஸோ சம்திங் K033 ஏதாவது சம்திங் நம்பர் போட்டுருவார். குமார் ட்ரேடர் பில் அனுப்புகிறாரு. இதோட ரிசிப்ட் நோட் நம்பர் 3ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. எண்ட் ஆஃப் லிஸ்ட் கொடுத்துக்கோங்க. இப்போ அவர் எத்தனைக்கு போடுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9க்கு தான் வரும். கரெக்டாக 9 வந்துருச்சா? இன்கேஸ் அவர் 10க்கே போட்டு பில்லு அனுப்பிச்சிட்டாரு சேர்த்து, அப்போ எப்படி சார் பண்ணுறது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வழி இருக்குது. நான் சொல்கிறேன் என்னென்னா, அதுக்கு தான் என்ன சொல்கிறேன்னா அந்த கான்செப்டே நான் உங்களுக்கு சொல்லி தந்தால் தான் உங்களுக்கு என்னென்னு புரியும். நியூ ரெஃப் கொடுத்துக்கோங்க. என்ட்ரி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ 9க்கு மட்டும் பில் போட்டாச்சு. இப்போ நமக்கு எந்த பெண்டிங்குமே கிடையாது. சரியா? அதாவது பில் பெண்டிங், அதாவது பொருள் வந்து பில் வராமல் எதுவுமே கிடையாது, எல்லாமே பில் வந்துருச்சு. பேமெண்ட் பண்ண தான் பண்ணணும். சரி சார், இப்போ இன்னொரு சுச்சுவேஷன் நான் சொல்லியிருக்கிறேன். என்ன சுச்சுவேஷன்னா, ஸோ இனி வந்து இன்னைக்கு வரைக்கும் கிளாஸ் போதும். ஸோ நாளைக்கு வந்து உங்களுக்கு இந்த பர்ச்சேஸ் ஆர்டருடைய தொடர்ச்சியை வந்து நான் உங்களுக்கு இன்னும் அடுத்து சொல்லித்தரேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.